வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்மியில் மெடிக்கலில் நீ ப்ராப்ளம் வரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நீ ப்ராப்ளம் ரெண்டு விதமாக வரும். ஒன்று நாக் நீ ப்ராப்ளம், இன்னொன்று bow leg problem. Knock knee problem வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துட்டோம், அதை பார்க்காதவங்க போயிட்டு வீடியோவில் பாருங்கள். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவு லெக் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை எந்த மாதிரி இருந்தால் பவு லெக் ப்ராப்ளம் அப்படின்றத செக் பண்ண போகிறோம். ப்ளஸ்ஸு அந்த ப்ராப்ளத்தை எப்படி எக்ஸசைஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரெடி. பவு லெக்குனா எந்த மாதிரி இருந்தாக்கா பவு லெக் ப்ராப்ளம் அப்படின்ற விஷயத்த வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீக்கி இடையில ரெண்டு நீக்கும் சென்டரில் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும். ஒரு இன்ச்சு கேப்பை தவிர்த்து எக்ஸ்ட்ரா கேப் இருந்துச்சுனாக்கா அதை பவு லெக்குன்னு சொல்லிட்டு மெடிக்கலில் ரீமெடிக்கல் போட்டு அவுட் பண்ணுருவாங்க. அதை எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணலான்ற விஷயத்த வாங்க பார்க்கலாம். இந்த பொசிஷன் போய்ட்டு ரைட் லெக் எடுத்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணிட்டு லெக் எடுத்து இந்த நீக்கு மேலே இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மூமெண்ட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் இது. அந்த ஹேண்ட் எடுத்துருவாங்க. ம் ம் நல்லா பிடிச்சி ப்ரெஷ் பண்ணுங்கள் நல்லா. இந்த மூமெண்ட்டில் ஹோல்டிங்கில் 10 10 செகண்டு 10 செகண்டு ஹோல்டிங்கில் நின்ட்டு ரிமூவ் பண்ணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 செட்டு இந்த மாதிரி வந்துட்டு 10 செகண்டுக்கு ஒரு முறை 10 செட்டு பண்ணணும். செகண்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூமெண்ட்டில் ஹோல்டிங்கில் இருக்க பாருங்க. ஒரு இன்ச் போடுவா. இந்த மூமெண்ட்டில் ஹோல்டிங்கில் இருக்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எக்ஸசைஸு. இந்த மூமெண்ட்லேயும் 10 செகண்டு ஹோல்டிங் பண்ணிட்டு திரும்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப 10 செகண்ட் ஹோல்டிங் பண்ணி பண்ண போகிறீங்க. இதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 செட்டு. தேர்டு எக்ஸசைஸு இந்த மூமெண்ட்டில் ரிலாக்ஸாக இதுவும் 10 கவுண்ட் அப்படியே கொடுத்து ஹோல்டிங்கில் இருக்க போகிறீங்க. திரும்ப ரிலீஃப் ஆக போகிறீங்க. திரும்ப கண்டினியூவாக 10 செகண்ட் கொடுத்து ஹோல்டிங்லேருந்து பண்ண போகிறீங்க. இதுவும் 10 செட்டு. அந்த மாதிரி வந்துட்டு டெய்லியும் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அது எந்த மாதிரி பண்ணலான்ற விஷயத்தை பார்க்கலாம். இந்த பொசிஷன் போய்ட்டு போகிறோம். இந்த பொசிஷன் போயிட்டு லெக் அப் பண்ண போகிறோம். அப் பண்ணிட்டு லெக்கை பெண்ட் பண்ணி அப்புறம் இந்த டோ ஆங்கிளோடு சேர்த்து பேக்கில் அப் பண்ண போகிறோம். இந்த மூமெண்ட்டில் நிற்க போகிறோம். இந்த மூமெண்ட்டில் ஹோல்டிங் பண்ண போகிறோம். இந்த மூமெண்ட்லேயும் ஹோல்டிங்கு 10 கவுண்ட்டுக்கு ஒரு செட்டு, அப்புறம் ரிலீஃப் பண்ணிட்டு ரிலாக்ஸாக இருக்க போகிறோம். திரும்ப 10 கவுண்ட் ஹோல்டிங்கில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 10 செட்டு. பவுலுக்கான 4 எக்ஸசைஸ் பார்த்துருப்பீங்க. அந்த எக்ஸசைஸை வந்துட்டு டே பை டே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா ஷார்ட் டைமில் ரிசல்ட் கொடுக்காது, பட்டு லாங் டைமில் பர்ஃபெக்டாக ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்துட்டு கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். All the best, thank you.